அண்ணா காங்கேயம் காளை வண்டி மாடாண்ணா?
காங்கேய மாடு ஒன்று வண்டி மாடு தான். ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று பல் போடல. ஏய்
ஆ, நல்ல இளங்காளையா?
ஆமாம்,
ம். என்ன எத்தனை வருஷம் அடிக்கலாண்ணா?
இன்னும் 10 வருஷத்துக்கு மேலே அடிக்கலாம்.
ஆ சரி சரி. நல்லா வளரும் இன்னும் அப்படி தானே?
நல்லா வளரும் மாடு,
ஆ சரி. செலவு பண்ணால் நல்லா வரும்.
நல்லா வரும்.
ஆ
பார்த்துக்கிடணும் மாட்டையும்.
ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
75 ரூபா கொடுத்துடலாண்ணே.
75,000.
மணப்பாறையில் 68,000க்கு வாங்கினது.
ஆ
4,000 ரூபா வாடகை.
ஆ. ஒரு 5 போனதுக்கு ஒரு 5 ரூபா
3,000 ரூபா கிடைச்சா போதும். 2,000 கிடைச்சா கையில் கொடுத்துடலாம்.
முதல் போட்டதுக்கு ஏதாவது வேணுங்களா?
72,000 முதலாச்சு.
சரி சரி
65 ரூபா 67 ரூபாய்க்கு கேட்காங்க.
சரி.
கொடுக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 88 49 31 45.
இந்த மாதிரி மணப்பாறை காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம். தங்கண்ணா ரொம்ப குறைஞ்சி கேட்க, நான் அவ்வளோ வாங்கலைண்ணே. உங்ககிட்ட போய் ஜோடிக்கு 5,000 6,000 லாபம் வாங்கிட்டு போகிறோம். இங்கே குறைஞ்சிட்டேன், மணப்பாறையில் குறையல. மணப்பாறையில் அதுதான் குறையப்பட்டக்க.
யாருக்கா செவலைக்கு எதுக்கு செவலை
என்னன்னா ஒரு ஒரு மாடா கணக்கு போட்டு பார்த்தாலும் என்ன கணக்குண்ணே?
செவலைக்கு இருக்கா இல்லை செவலைக்கு
அடிச்சுட்டு அங்கே அடிச்சுட்டு வரணும். நல்ல மாடு இல்லையா? எவ்வளோ மாடுலாம் ஒரு மாடு ஆசைப்பட்ட மாடுண்ணே. கை லேசா பிசங்கி போச்சியா?
மனசுல வேணாம்
இல்லை, ஒரு நடப்பு தானே தீரணும்ல, அடிச்சிருக்கோம்.
நிக்கிட்டு ஒருத்தன் புள்ளி நம்ம புள்ளி ஒருத்தன் மாடு ஒரு கையிருக்கான்.
குடிச்ச அப்புறம் விடக்கூடாதுல, அவர் தரணும்ல. 100 ரூபா தாங்க.
அவனா போய் கட்டுறது.
நல்ல விட தான் என்ன
அங்க ரொம்ப கம்மியா கேட்கறேன்.
ஏ இது பாம்பா எங்க இருக்காதானே நீ பொடி சொல்ல
இல்ல தாங்க, நான் உங்களுக்கு தர நான் யோசிக்க மாட்டேன்.
பொடி.
உங்களுக்கு கொடுக்கறதுக்கு யோசிக்கல மாட்டேன்.
சரி, இது பொடியா இருந்தா தெரியாது காயின் போட்டு.
கேவலம்
ஆ ஆ
முதல் கூடனே 72,000 அது முதல்ண்ணே. இந்த பொறுத்தட்டு சொன்னாலும் நடக்காது.
பொடி பொடியப்பா. நீ நாங்கள் எல்லாரும் மாடு கொடுப்போம். நாங்கள் காட்டணும்னா கிட்ட வந்துடணும்னா அண்ணன் தம்பி காட்டணும்னா இப்படி தான் சொல்லுவேன்.
எப்படி இந்த முன்ன யாராவது கேட்டாங்க, யார் கேட்டாங்களா தங்கண்ணே?
ஒன்று போட்டு நாங்கள் நம்ம முதல்ல வந்து கட்டாயப்படுத்தி கிடக்குமான்ட்டியா? கூடி அதுக்கு அந்த கொண்டா எவ்வளோ நாள் கழிச்சு பார்த்து ஆயிரத்துக்கு எடுக்கிறதுக்கு வச்சுட்டு போய் கூட பாட்டா அண்ணன்
எவ்வளவுன்னு சொல்லிடு. கீழே தீராது, ஆளி கீழே மேலதான் ஆகும். ஆளி செவிட்டு கரையாச்சு.
அப்படி
எவ்வளவுங்க?
ஏன் அவரு கட்டு? ஏ விடு மாட்டு, விடு மாடு, மாடு விடு சொல்லுதேன்.
எவ்வளவு சொல்ல? சொல்லிட்டாச்சு.
ஒரு தடவை போட்டு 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 எனக்கு கொண்டு வேண்டாம்ப்பா.
வேணாம், வேணாம்ண்ணே. இல்ல வேணாம், வேணாம்ண்ணே. இல்ல வேணாம்ண்ணே. முதல்ல கூட இல்ல இல்ல வேணாம், நிக்கட்டும்ண்ணே.
அது சொல்லு.
அட கேவலம், 7000 65,000க்கு ஆட்டுக்குட்டியாப்பா.
சரி அப்ப விட்டுருங்க. சரி அப்ப விட்டுருங்க, வேண்டாம் வேண்டாம். என்ன ஏன் இப்போ போட்டு வச்சுட்டு இருக்க?
எப்படி 60 70 72 கொடுத்து வாங்கி 65 கொடுத்தாம்னா 7,000 தள்ளியா லாபமா?
அது ஒரு கூட வேலை விட போட்டேன் பாபு.
இது வேணாம் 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 வேணாம்.
ரெண்டு கூட அவன்கிட்ட அடுத்த வாங்கிடலாம். ஏன் அவன்கிட்ட ரெண்டு மாடு வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்ண்ணே, அதெல்லாம் தப்பு இல்லை. முதல் வேணும்ல. வேண்டாம். ஏன்னா நிக்கிட்டா அரே கீழே தெரியாது, மேலதான் தெரியும். இது மேலதான் தெரியும். இல்ல லாட்சி ரூபாய் தாங்க இருக்கு.
சரி சரி விடு.
வேணாப்பா,
சொல்ல படுத்த சொல்ல
வேணாம்ண்ணே.
ஏன் நீ நோட்டை வச்சு நோட்டை கையில் வை.
படுத்த ரெண்டு மாட்டை கொண்டு தரோம்.
இல்ல ஓடாது, அங்க வாங்கல. இல்ல வேணாம், ரொம்ப கம்மியா இருக்குண்ணே.
மாடு பிடிக்காத ஏ உங்கள்கிட்ட அப்படிலாம் தர மாட்டான்ப்பா.
முதல் ரொம்ப கம்மியா இருக்கு.
நீ கூட பாப்பா தம்பி மாட்டை விடு.
இல்ல ரொம்ப கம்மியா இருக்கு. தங்கண்ணா ரொம்ப குறைச்சி வைக்கிறேன்.
மாட்டேன்.
72,000 65 66.
சரி அப்ப வேண்டாம், சரி விட்டுருங்க. அடுத்த சந்தை பாருங்க.
அடியா
ஏன் கீழே கட்டுறாரோ?
இல்ல வேணாம். பார்க்கலண்ணே.
என்ன வாங்கல வாங்கல விடுங்க.
ஏனே பூச்சிட்டு கேளு, நீ பார்க்கறான சண்டை போறான்.
ரெண்டு குட்டியை கூடங்கப்பா.
கீழே தெரியாது, மேலதான் தெரியும்.
நீ மாட்டை விடு.
ஏ விடப்பா, ரெண்டு மாட்டை நீ போய் நீ அப்படி சொல்லு.
போட்டு 7 போட்டு கட்டுக்கோ.
சரி என்னடா 67க்கு எந்த மாடுறா கொடுக்காங்க?
சும்மா கேளப்பா, நீ 2000 கூட போடு. உனக்காடு தான் 2000 கூட போட்டு வருவி.
எது 2000 கூட?
இப்ப 2000 கூட உனக்கு.
ஆட்டுக்குட்டி கூட வாங்க முடியாது 67,000க்கு.
சரி கேட்டப்பா ரெண்டாவது.
சரி ரொம்ப பிரிச்சிருக்கண்ணே. வரட்டும் வரட்டும்.
என்ன மணப்பாறை காலை வாங்கியிருக்கீங்களா?
ஆமா வாங்கியிருக்கோம்ண்ணே.
விவசாயத்துக்கானா?
ஆமாண்ணே.
ஜோடி எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இது வந்து செக்காரக்குடி போகுது.
செக்காரக்குடி 70,000.
ஆமாம் 70,000ண்ணே. 80,000 ரூபா சொன்னாருண்ணே.
ஆ,
3000 முதல்ல தள்ளி தான் தரேன்.
70,000 வாங்கியிருக்கு.
லாபம்தான் உங்களுக்கு.
அதெல்லாம் வந்து நல்ல மாடு
ஆ,
உண்மையிலேயே 3000 போட்டேங்க.
போட்டு விட்டுருங்க இதை.
மணப்பாறை எப்படி இருக்கு?
மனப்பால் வாங்க முடியாது.
இது எவ்வளவு? 70,000க்கு மணப்பாறை கேட்காங்க. கிரகம் தானே.
ஏன் அவங்க ஒவ்வொரு ராசிக்கு அடிக்கும்பா. நீங்கள் இப்போ மற்ற கதையை முடிஞ்ச கதையை பைக்கில் வாங்கி பார்ப்போம்.
எதிராஜி பேசியாச்சாப்பா, இனிமே தாலி கட்டியாச்சா, படுத்தாச்சா, நீ குழந்தை உண்டாயாச்சா, இனிமே செய்ய சொல்லுத.
என்ன உலகத்தான் இருக்கும், உலக்கா இருக்குது பட்டு அந்த
அவங்களுக்கு ஆளுக்கு 1000 கிடைக்காதுங்க.
<laughs>
இங்க ஆளுக்கு 1000 கிடைக்காது. ஆளுக்கு 500 சிரமம்.
அங்கே தாடி வந்து இடம் எடுக்க முடியாது.
ஆளுக்கு 500 சிரமத்தெல்லாம் போகணும், கொஞ்சம் குறைக்கணும்.
அதே தான் அந்த சிரமத்தான்.
நான் கொடுக்க மாட்டேன் பார்த்தீங்களா?
அது கிடையாது.
நீங்க தான் கொடுக்கணும்.
நான் கொடுக்கவே மாட்டேன்.
நீங்க
நீ வேண்டாம், தர வேண்டாம், எடு.
நான் ஏன் சொன்னது வேற,
தங்கம் தான்,
தர வேண்டாம், நீ தர வேண்டாம்.
அது சொன்னாங்க.
நீங்க தான் பெரிய மனுஷன், எங்களை காப்பாத்துறது நீங்க தான்.
அதெல்லாம் கிடையாது.
அப்ப நீங்க கொடுக்க மாட்டோம்னா எப்படி?
அது அது எத்தி சாப்பிடணும், பத்து சாப்பிடணும், அது தப்பு இல்லை.
சொன்னது ஒன்று, செஞ்சது ஒன்று, ரெண்டு வரும்.
கையில வந்துவாங்க போங்களேன்.
கயிறு வேணும்ல, அப்புறம் ரெண்டு கயிறு.
இல்ல தலை ரொம்ப மோசமாச்சு.
என்ன ஆச்சு உங்களுக்கு?
3000 ரூபா முதல் தள்ளி.
அதான் கேட்டேன், 70 ரூபாய்க்கு வாங்கி.
அதனால கேளுங்க,
சரி, உழைச்சணும்.
ரொம்ப மோசமான அங்க வாங்கி விற்க முடியாதுங்கண்ணே. இந்த அண்ணாச்சி வந்தாருங்க, இவன் வந்துட்டு ஓடியாந்தாங்க டவுசிட்டு இருக்காரு.
அது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு தான், நாட்டுக்காளை.
ஆ, நாட்டுக்காளை. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நவால் பல்லு,
ஆ, வண்டிக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, பழகுனது தான்.
அது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், குறைச்சி கொண்டு வரும். அப்போ எப்படி இருக்கும்?
அண்ணா ஜோடி எவ்வளோண்ணு சொல்கிறியா?
80 ரூபா சொல்கிறேன்.
80,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
75 ரூபானா கொடுத்துருவேன்.
75,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எங்கே வேண்டாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
99 52 47 44 18.
ஆ, இந்த மாதிரி நாட்டு காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடல.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேற மாடு இல்லை, இதுதான்.
சரி.
ஆகாது. அது அவன் சொல்லிட்டு அவன் சொன்ன வரைக்கும் மாடு எவன்
கையில விடு, விடுண்ணே போட்டோம்.
எப்படி எப்படி இல்லை ஆகாதுண்ணே.
பொறுத்து பொறுத்த கையில வைக்கப்பா. வேணாம்டா, என் கணக்கை கழிச்சு பாருண்ணே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாண்ணே, வேண்டாம் வேண்டாம், நிற்கிட்டு நான் வீட்டுக்கு கொண்டு போகிறேன். வேண்டாம், விற்கலண்ணே.
ஏ முருகனே, எங்க வாப்பா
என்ன வேண்டாண்ணே, விற்கல விற்கல, விடு. ஏ வேண்டாண்ணே வேண்டாண்ணே, விற்கல.
கொடுங்கண்ணே.
மாட்டு மேஞ்ச மாடு தான். ஏன் என் மாட்டு மேஞ்சது அதுக்கு ஆவாரம் மாறு என்ன தரப்ப? எப்படி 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 எப்படி?
இங்க விடுண்ணே, கையில விடுண்ணே, கையில விடுண்ணே, கையில விடு. நீ கேட்ட பொறுத்து பொறுத்தா போ.
என் பணியா ரூபா நான் தரேன். என்கிட்ட வந்து வாங்கிட்டு போ. எவ்வளோ இருக்கு, எவ்வளோ இருக்கு பாருங்க. எவ்வளோ நல்லா தான் கொடுத்தேன்.
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
யாரு வாங்க.
அது அப்படி முறை இல்லை. நான் தான் பிடிச்சிருந்தா தோண்டி தான் சொன்ன
இது 66 கொடுத்துருக்கு.
நான் உனக்கு 500, நான் உனக்கு என்ன எனக்கு என்ன நான் சொன்னேன்.
அண்ணா கேரளாக்காண்ணா?
வாங்கிக்க விட்ட. நான் நம்ம கேரளாவுக்கு.
எடுத்துக்க. ஆ நீங்கள் வா. இது எத்தனை பல்லு காளைண்ணா?
இது ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று பல்லு போடலை.
ஆ நல்லா பெருசாக வளரும் அப்படி தானே?
ஆமாம், மாடுக்கு வந்து மணப்பாறையில் உள்ளது, அங்கே உள்ளது தான்.
இது மணப்பாறை காளையாண்ணா? காங்கேயம் காளை.
ஆமாம், காஞ்சிபுரம்.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
விவசாயத்துக்கு வேங்கலை கொண்டு வந்து விற்கல, விலை குறைச்சி கேட்காங்க, அதனால் கொண்டு வந்தோம்.
எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
அவர் சொன்னது 75 சொன்னார், 60 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ கொடுக்கல.
கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
70 ரூபா வந்தால் கொடுத்துருவாரு.
70,000. நீங்கள் வியாபாரி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ இல்லை, நான் டிரைவர் தான். அந்த வியாபாரி அங்கே நிற்காரு.
ஆ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
94 87 46 87 94.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம் ஆமாம், சொன்னால் போதும்.
எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்து?
இது வந்து வெள்ளாங்குழி, அம்பாசமுத்திரம் பக்கம்.
வெள்ளாங்குழியா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணா. சரிண்ணா சரி.
வேற வண்டி இல்லை. மகாராஷ்டிராத்தையும் மாடு இருக்கு. இல்லைன்னா எது கொட்டை கேட்டு யார் வண்டி இல்லாமல் இல்லாட்டில் ஆறு வண்டி ஏழு வண்டி அங்கன்னு கேட்டு நம்ம வண்டி இங்கே தான் நிற்கி. வண்டியில் இருக்காங்க. இல்லைன்னா எது வண்டிகள் நிற்கி அவன்கிட்ட கேட்டு கொண்டு வா.
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
இது 60 58 58.
58,000. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
சக்கரை குடிக்கு போகுது.
சக்கராங்குடி.
ஆமாம்
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
ஆமாம், விவசாயத்துக்கு.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஒன்று மாத்திரம் ரெண்டு பல்லு, ஒன்று பல் போடலை.
இன்னும் வளரும் அப்படி தானண்ணா?
ஆமாம்,
58,000 லாபமாண்ணா?
லாபம் இல்லை, கிராய்க்கு தான் ஒரு 5000 கிராய்க்கு தான்.
அப்படியா? கூட தாண்ணா? சரி.
ஏன்னா பெரிய கிடாவை கொண்டு வந்திருக்கிய, எங்கே உள்ளதுண்ணா?
பாம்பில் உள்ளது.
ஆ, என் ஃபார்ம் எங்கே இருக்குண்ணா?
பாம்பு அங்கே பொட்டலுக்கு அங்கே, பொட்டலுக்கு அங்கே உருப்படி வரும்.
ஓ, பொட்டல் பக்கம். சரி சரி. எவ்வளோண்ணா சொல்றியா?
1.5 லட்சம்.
1.5 லட்சம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 1.20 கேட்காங்க.
1.20. கூட ஒரு 10 ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவோம்.
ஆ, கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ, 94 87 34 67 23.
ஃபோன் நம்பர். ஆ. ம் ம் ம். ஆ, இந்த மாதிரி பெரிய எருமைக்கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். அப்படிதான். எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
அது 1 லட்சம். 1 லட்சம்
ஆ, 1 லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
வாங்கினது 1,05,000 கொடுத்தது 1 லட்சம்.
ஆ,
5000 தள்ளி கொடுத்துருக்கு.
அப்படியா?
வியாபாரம் இப்போ இழுப்பு இல்லை, சுமாராக இருக்கு.
எங்கே கேரளா வியாபாரியாண்ணா?
கேரளா கேரளா.
ஆ, 1 லட்சம் ரூபா. சரி.
நல்ல மாடு வைக்கிறது.
நேரம் அப்படியே ஒன்றும் அவரை பெரியவரை சேர்த்துப்பீங்க.
500 சேர்த்து ஒண்ணு இல்லடா, 1000 போகும்டா.
போகிறது அவர் அழுதுரு அழுதுரு போற. போ போ போ, ஐயாவுக்கு 500 ரூபா சேர்த்து கொடுத்தேன்னு விடு.
என்னடா கிறுக்க என்னடா கிறுக்கு பேர உன்ட்ட பொய்யா சொல்ல அப்படி பார்த்தாலும் நீ வெட்டியா?
போ அழுது போ.
வா வா.
அண்ணா, இது நாட்டு மாடா?
நாட்டு மாடு, சுத்த நாட்டு மாடு.
ஆ, கண்ணுக்குட்டி பொட்டையாண்ணா?
காலங்கண்டு.
காளைக்கண்ணு.
ஒன்று தான் சொல்லுதேன். எப்படி வாங்கலண்ணே, இது ஏன்னா கொஞ்சம் ஆணி அடுத்த ஆள் கேட்கணும் பொறுத்த மக்களே. இது பாத்துறேன்.
அண்ணா, இது எத்தனை குட்டிண்ணா?
இது ரெண்டாம் நேற்று.
ரெண்டாவது. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது மாடுங்கண்டும் 45 ரூபா சொல்லுது.
ம், 45,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி வந்து 37 ரூபாய்க்கு கேட்காங்க.
கொடுக்கல.
கொடு.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
40 ரூபா வந்தால் கொடு.
40,000. நீங்கள் சங்கரன்கோவில் வியாபாரியா?
இல்லை, சாத்தூர்.
சாத்தூர் வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
96 16 55 89 56.
ம் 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 ம். ஆ, இந்த மாதிரி நாட்டு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
பாலுக்காண்டி உள்ள மாடு.
வாங்கிக்கலாம்.
சரிண்ணா.
2000 சௌரியமாக கொடுத்துருவாரு. நல்ல பிள்ளை.
கடவுளை
ஏய் நவாசாரா ரெண்டும் வந்தா கட்டிக்கலாம் சொல்லுவாரு. நான் சொல்லிட்டேன். தருமா
இந்த மாட்டை பாரு, ஒத்த மாடு எப்படி ஆகணும்? ஒன்று கொடுக்குவா கொடுக்குவா.
என்ன மணி?
நீ ஆளை எடுத்துட்டா விழுந்து மாட்டை சொல்லு. கடவுளை வாங்கினது மாடு ரொம்ப விலையா? மாடு 46 ரூபா கிடையாதுயா.
இது நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
வண்டிகளை கொட்டை மாடு.
ஆ, கிடாரியா?
கிடாரி.
கிடாரி. சரி சரி.
ஆமாம்.
இன்னும் செனை பிடிக்க எத்தனை மாதம் ஆகும்ண்ணா?
இன்னும் அடுத்து இப்போ செனை பிடிக்கிற பருவம் தான் அது.
பருவம்.
ஆமாம்.
சரி சரி சரி. எவ்வளோண்ணா சொல்றியா?
இது இதை 16,000 சொல்லும், 12,000த்துக்கு கேட்காங்க.
என்ன? 16,000.
ஆமாம், 12,000த்துக்கு கேட்காங்க எல்லோரும்.
சரி சரி. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
அதான் அவ்வளோதான் கேட்காங்க. எனத்தே வந்தால் 10,000 சேர்த்து விட்டால் கொடுத்துட வேண்டியது, அவ்வளோதான்.
ஆ சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது விளாத்திக்குளம் பக்கத்துலேருந்து வருது.
சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 650 67 861.
ஆ. ம் ம். ஆ, இந்த நாட்டு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வரலாம், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ. இந்த நாட்டு மாடு எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
அதான் நாட்டு மாடா.
ஆ,
நாட்டு மாடு 18 ரூபா.
எவ்வளவு?
17 ரூபா.
17,000. அது எத்தனை ஈத்துண்ணா?
அது 7 8.
7 8. சரி சரி. கடைக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை, வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு தான். எந்த ஊருண்ணா? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
இங்கே பக்கத்து தான்.
சரி சரி. 17,000.
வண்டியில் வண்டி வாங்கி
அப்படியே வச்சாலும் எடுக்காது, அப்படியே சோறு சோறு சோறுன்னு இருக்கும். அப்படியே 2 பல்ல 4 பல்லு தலையில் கிடையாது. அப்படியே எங்கனாலும் எடுக்காது. ஒரு பித்து காலக்கையை ஆட்டுதானே.
உண்டு இல்லை, நான் தான் சொல்லிட்டேன் வந்தேன். போயா அப்புறம் விட்டு போய் அப்புறம் சொன்னதே அதே அது
அது எவ்வளோ பால் இருக்கு?
8 லிட்டர் வரும் நேரம்.
ஆ
8 லிட்டர் வரும். அவன் மாடு 40 ரூபா சொல்கிறான்.
ஆ, எத்தனை ஈத்துண்ணா? எத்தனை?
32,000.
ஆ சரி சரி. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
35 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
34,500. ஆ, அது தம்பி மாடு, நம்ம மாடு இல்லை.
எவ்வளோ வந்தா? ஆ
அவன் 35க்கு முன்ன வந்தால் கொடுத்துருவான்.
சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
88 70 29 74 12.
ஆ, இது மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்படினாலும் நம்மளை அணுகலாம். அதான் நம்பர். ஆமாம், பால் மாடு எதுனாலும் அணுகலாம்.
ஆ ஆ
இடம் எதுனாலும் நம்மளுக்கு ரியல் எஸ்டேட் உண்டு.
சரி சரி.
அண்ணா இது கிடாரியா?
காளாங்கண்ணு.
காளைக்கண்ணு.
காளாங்கண்ணு.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீண்ணா?
மறுக்காலங்குளம்.
ஆ சரி. எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
20,000.
ரெண்டு ரெண்டு 20,000.
ம், ஆமாம், 20,000.
சரி சரி.
வாரம்.
அண்ணா இது பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 9.
9 லிட்ரு. கண்ணுக்குட்டி காளைக்கண்ணு.
பாளையங்கண்ணு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
2000.
2000. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நான் 35 ரூபா சொன்னேன்.
35,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
28 வரைக்கும்.
28,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியண்ணா?
30 ரூபா நான் கொடுப்பேன்.
30,000. இது கை கறவையாண்ணா?
கன்னுக்குட்டி மாடு.
ஆ கை கறவை.
இளங்கண்ணு.
ஆ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
என்கிட்ட ஃபோன் நம்பர் கிடையாதுப்பா.
சரி. அண்ணா இந்த ஹெச்எப்பு எவ்வளோ பால் இருக்கும்ண்ணா?
4 நாளும் 8 லிட்டர் இருக்கான்.
8 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
3000 மாடு.
3 ஆயிடுச்சு.
ஆமாம்.
எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
33 ரூபா தேவை.
ஆ எவ்வளோ நீங்கள் கேட்டியா?
28 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
கொடுக்கலையா?
கொடுக்கல.
சரி.